ஜேஷ்டாபிஷேகம் மிக விசேஷமான ஒரு திருமஞ்சன நாள் இது. அபிஷேகம் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஜேஷ்டை அப்படின்னு சொன்னால் பெரியது அப்படின்றது அர்த்தம். கேட்டை நட்சத்திரத்தை குறிக்கும். மாதங்களில் பெரியதுன்னு சொல்லி நம்ம ஆனி மாத பலன்கள் பார்த்தோம் இல்லையா? அப்போ அந்த ஆனி மாதம் பெரிய மாதம் அப்படின்றத நம்ம வந்து பார்த்தோம். நட்சத்திரங்களில் பெரியது கேட்டை. அப்போ ஆனி மாதத்தில் பெரிய மாதத்தில் வரக்கூடிய அந்த கேட்டை நட்சத்திரம் பெரிய நட்சத்திரம், இது வந்து ரொம்ப விசேஷமானது. இந்த நாளில் அபிஷேகம் செய்கிறது அவ்வளவு அற்புதமான ஒன்று. மிக விசேஷமான ஸ்தலங்களாக இருக்கக்கூடிய பழனி, ஸ்ரீரங்கம், திருப்பதி போன்ற இடங்கள்லாம் இன்றைக்கு வந்து விசேஷமான அபிஷேகங்கள் நடக்கும். இந்த அபிஷேகத்தை பார்க்கும்போது, இந்த நாளில் வழிபாடு செய்யும்போது நாமளும் அதுபோல் இப்போ ஒரு பெரிய நிலைக்கு வருவோம் அப்படின்றது அர்த்தம். உயர்ந்த நிலையை அடைவோம் அப்படின்றது அர்த்தம். பெரிய, உயர்ந்த, சிறந்த அப்படின்றதெல்லாம் நம்ம இந்த காலத்தில் பெரும்பாலும் பொருளில் தான் எதிர்பார்க்கிறோம். பொருளாதாரத்தில் ரொம்ப சிறந்து விளங்கணும், நிறைய சம்பாதிக்கணும், கோடீஸ்வரனாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆசைப்படுறோம். கட்டாயம் இந்த உலகத்திற்கு பொருள் தேவைதான். ஆனால் அந்த உயர்ந்த விஷயங்கள், பெரிய விஷயங்கள்னு சொல்லும்போது உள்ளத்திலிருந்து நமக்கு கிடைக்கணும். நல்ல எண்ணம் இருக்கணும், நல்ல ஆரோக்கியம் இருக்கணும், நிறைய நல்ல பெயர் நமக்கு கிடைக்கணும், புண்ணியம் செய்வதற்கான அனுகிரகம் கிடைக்கணும், தர்மம் செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு சொன்னாலே நம்ம நல்லா இருப்போன்றது தான் அர்த்தம். நான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு சொன்னால் நான் வந்து அந்த நிலைக்கு போயிடுவேன். அதெல்லாம் இன்றைய நாளில் வந்து நம்ம பிரார்த்தனையாக வைத்து கொள்ளலாம். அந்த பெரிய நிலையை அடைவதற்கான நாளாக இருக்கிறது. உயர்ந்த நிலையை அடையிறது. மனிதன் வந்து புனிதன் ஆகிறது, மகான் ஆகிறது, ஒரு சித்தன் ஆகிறது, ஒரு ரிஷி ஆகிறது, கடவுளாகவே ஆகிறது. இது வந்து சாத்தியம். மனிதன் என்பவன் தெய்வம் ஆகலாம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஆகணும், தெய்வ நிலையை அடையணுன்ற ஒரு எண்ணம், ஒரு பிரார்த்தனை, வேண்டுதல் வந்து இந்த ஜேஷ்டாபிஷேகம் சொல்லக்கூடிய நாளில் வந்து நம்ம செய்யும்போது அது அனுகிரகமாக நமக்கு கிடைக்கும் அப்படின்றது. ரெண்டாவது, இன்றைக்கு வந்து பிரதோஷ விரதம். பிரதோஷம் மாதந்தோறும் வருகின்றது. ரெண்டு பிரதோஷம் வரும், வளர்பிறையில் தேய்பிறையில் வரும். இதில் பெரும்பாலும் சனிக்கிழமை பிரதோஷம் வந்துடுச்சுன்னு சொன்னால் நம்ம வந்து ரொம்ப விசேஷமாக அந்த நாளில் வந்து விரதம் இருந்து வழிபாடு செய்வோம். சனி பிரதோஷம் ம மகத்துவமானதுன்னு சொல்லி. அதுபோல் செவ்வாய்க்கிழமையாக இருக்கக்கூடிய இந்த நாளில் பிரதோஷம் வருகின்றது. செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷம் என்ன பிரதோஷம் சொன்னால், நம்முடைய ருண ரோக சத்ருன்னு சொல்லக்கூடிய பாவத்தில் இருக்கக்கூடிய தோஷங்களை போக்கக்கூடிய பிரதோஷம். யாருக்கெல்லாம் வந்து நோய் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் கடன் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் வழக்கு இருக்கிறதோ, அது சரியாகணும், அதிலிருந்து மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லி இந்த செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய பிரதோஷங்களில் விரதம் இருந்து வழிபாடு செய்யும்போது கட்டாயம் அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம மீண்டு வரலாம். அதுதான் அந்த செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்திற்கான மகத்துவமாக இருக்கிறது. கடன் அடைக்க முடியாதவர்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் கடனை அடைக்க தொடங்கலாம். அதுபோல் வழக்கு முடிவுக்கே வரலை அப்படின்னு சொல்லும்போது செவ்வாய்க்கிழமை நாளில் இது சம்பந்தமாக வந்து பேச முற்படலாம். நோய் தீரவே இல்லைன்னா இந்த நாளில் செய்யலாம். பொதுவாக நம்ம என்ன பண்ணுவோம்னா, செவ்வாய்க்கிழமை, சனிக்கிழமை, அஷ்டமி, நவமி, இது போன்ற நாட்கள்லாம் வந்து எதையுமே செய்ய மாட்டோம், அதை பயன்படுத்தவே மாட்டோம். அப்படி கிடையாது. இந்தந்த நாட்கள், இன்னென்ன தேதிகள், இன்னென்ன நட்சத்திரங்கள் இவை இவைக்கு இவற்றிற்கு உகந்தது அப்படின்னு நமக்கு சொல்லியிருக்காங்க. முற்றிலும் தவிர்க்கணும் சொல்ல, அதில் சுப காரியங்களை தான் தவிர்க்கணும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ எதெல்லாம் சுபகாரியம், எதெல்லாம் மங்கள காரியம், அதை வந்து இந்த நாளில் தவிர்த்தா போதுமானது. மற்றபடி ஒரு மனை சார்ந்த தோஷத்தை தெரிந்து கொள்ளணும். ஒரு பூமி வந்து நல்ல பூமியா இல்லையா அப்படின்றத நம்ம பார்க்கணும். அந்த பூமி வந்து தோஷம் மிகுந்த பூமியாக இருக்கிறதா தெரிந்து கொள்ளணும். அந்த பூமியில் கட்டப்பட்ட கட்டிடம் சரியானதாக இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ளணும். வாஸ்து பார்க்கணும். செவ்வாய்க்கிழமை நாளில் தாராளமாக பார்க்கலாம். மனை கோலணும். ஒரு இடத்துல புதுசாக வந்து ஒரு நகரெல்லாம் நிர்மாணம் பண்ணுறோம் இல்லையா, அந்த மனையை பெரிய இடத்த வந்து வசிப்பிடத்திற்கு ஏற்ற மனையாகவோ அல்லது வந்து தொழில் ஸ்தாபனங்கள் வருவதற்கான ஒரு இடமாகவோ அல்லது வேறு ஒரு பொழுதுபோக்கு தலமாக, ஒரு பூங்காவாக, இப்படி ஒரு மருத்துவமனையாக, இப்படியெல்லாம் ஒரு இடத்த வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணுறோம் இல்லையா, அதெல்லாம் இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யலாம். இப்படி எந்த ஒரு நாளையும் எந்த ஒரு கிழமையும் திதியும் நட்சத்திரத்தையும் நம்ம ஒதுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. செவ்வாய்க்கிழமை நாளில் பிரச்சனை தீர்ப்பதற்காகவும் பூமி சம்பந்தமான காரியங்களை செய்வதற்காகவும் உகந்த அம்சம் இருக்கிறது. இந்த செவ்வாய்க்கிழமையில் இருக்கக்கூடிய பிரதோஷ நாளில் இது சம்பந்தமான பிரச்சனை இருந்தால் அதெல்லாம் தீரும். இன்றைக்கு சிவபெருமானை வழிபட்டு ருணரோக சத்துருபாவம் அந்த ஸ்தானம், அது சம்பந்தமாக இருக்கக்கூடிய தோஷம், அதிலிருந்து நாம் விடுபடுவோம்.